வணக்கம். திருப்பரங்குன்றம் முருகன் துணை. இன்றைக்கி வந்து கேரளா உள்ளி தீயல் வைக்க போகிறேன், சரிங்களா? அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் தான் இங்கே அங்கே சேர்ப்பாங்க அதிகமாக. கருவேப்பிலை, லெமன் வந்து புளி, கடுகு, வெந்தயம். வெந்தயம் சேர்க்க மாட்டாங்க, நான் சேர்த்துருக்கேன் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. இது வந்து நான் தேங்காவை நல்லா பொன்னிறமாக வறுத்து ஃப்ரை பண்ணி வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள். ஆனால் சிம்பிள் ரெசிபி, டென் மினிட்ஸில் இந்த குழம்பு ரெடி ஆயிரும். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்குறீங்களா மேடம்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய யூடியூப் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக ஒரு ரெக்யூஸ்ட்டு. என்னோடய வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் ஹைப் பண்ணுங்களேன். எனக்கு ஹைப்புன்னு புதுசாக இப்போ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் நம்ம யாருக்கும் பண உதவி கொடுத்து நம்மளால் பண்ண முடியாது. பட் இதை மாதிரி நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணலாமே. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் யாராவது உதவி பண்ணலாம். இப்படி ரூபத்தில் உதவி பண்ணலாம் இல்லையா? முகம் தெரியாத நபர்களுக்கு நம்ம செய்கிற ஒரு சின்ன உதவியாக கூட இருக்கலாம். இதை கொஞ்சம் ஹைப் மட்டும் பண்ணி விட்டிங்கன்னா ஹைப் மட்டும் பண்ணி விட்டிங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்குமே என்னோடய நிலமையில இருக்க எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த இது இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். ஆனால் இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் தான் அதிகமாக டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மேக்ஸிமம் கேரளாவில் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் நாகர்கோவில் தான், அதனால தான் நான் எங்களோட பாணியில் நான் செய்கிறது. மற்றபடி மற்றபடி நார்மலாக நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாலும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாலும் டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து நான் அந்த அரைச்சி வச்ச இது அப்படியே ஊற்றுறேன்.
அது எங்க அம்மா வீடியோ கால் தான் பண்ணுவாங்க. அங்க நிறைய பில்டிங்லாம் இருக்கும்.
ஊற்றிட்டு புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றிடுறேன்.
என்ன தெரிய போகுது? சரி, நான் வெட்டுறேன் தரேன், நான் எழுதி தரேன்.
நம்ம எப்போவுமே நமக்கு பிடிச்சவங்களுக்கு நல்லது பண்ணும்போது நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே கெடுதல் பண்ணாமல் நல்லது மட்டுமே பண்ணுங்க. நமக்கு கடவுள் ஏதாவது ஒரு வகையில் நல்லது பண்ணுவார், கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். நானுமே முகம் காட்டாமல் தான் என்னோடய சேனலை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் அது காட்டு எனக்கு அது என்னமோ தோணலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக நான் லைவில் வரேன். ஆனால் என்னோடய சேனல் மானிட்டேஷன் எப்போ ஆகுதோ அப்போ கண்டிப்பாக நான் லைவில் வருவேன். இது ஒரு நாலு பேர் சாப்பிடலாம்.
முத்து, போலீஸ்கார பாட்டி வீடு இருக்குன்னு கேட்டியா? காசு இல்ல மாப்பிள. அவன் பணம் எதுவும் கட்ட மாட்டான்னு வாங்கப்பா.
ஆ, நல்லா தண்ட செலவு பண்ணணும்னு மட்டும் தெரியுது.
உனக்கு என்ன வந்தது?
எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தர்மம் பண்ண சொல்லுங்க.
இந்த குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொரிகடலை துவையல் இருக்கு இல்லையா, அது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
என்னது?
நான் இன்றைக்கி சிம்பிளாக முடிக்கிறதுக்காக தான் இந்த இது பண்ணேன்.
அது வந்து.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.